இனிமேல் காமிக்கும். அதுக்கான ஆலோசனைகளை நீங்கள் கொடுங்க. அதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓடிடிலையும் அப்படியே இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அஞ்சு பைசா சம்பாதிக்கல. அதை மீறி சில விஷயங்களை உங்கள்கிட்ட எல்லாம் ஓப்பனாக சொல்லணும். பல கோட்டை கதவுகளை தட்டணும், திறக்க மாட்டேன்னுச்சு. புறா வீடு தூது விட்டோம், புறா வீடு தூது விட்டோம். எத்தனை பேர் நான் சொன்னது, ஆயிரக்கணக்கான மக்கள் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மொழி போராட்டம், அறுபத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு, ஆயிரக்கணக்கான பேர், நூற்றுக்கணக்கான பேர் செத்தாங்க. அவங்க குடும்பம் இன்னைக்கு இவ்வளவு சாராயாறு ஓடுது, மது மது காடை ஆயிருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க நான் குற்றம் சுமத்துகிறேன் இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிடங்கிறதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இவங்க பண்ற அட்டூழியங்கள். நான் இதை ஏன் சொல்றேன்னா வேற வழி இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு பேனா கொடுத்து அனுப்புங்க. அறிவாளிகள், படித்தவங்க, கடைக்காரங்க, என்ன பண்ணணும், யார் கூட கூட்டணி வைக்கணும் என்னங்கிறத உங்களோட கருத்துக்களை எழுதி அனுப்புங்க. அதுக்காக ஒரே ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் கொடுக்கலாம் எழுதக்கூடாது. ஆமாம், அனுப்புங்க. அதுக்காக தான் இந்த மூலைக்கு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இதே கீழக்கரையில் ஒரு நாள் பிரச்சாரத்தை ஆரம்பித்தேன் ஒரு கட்சி சார்பாக. அவருக்கு மேலே இன்னொரு இடத்துல எவ்வளவோ இங்கே கீழக்கரையில் வாங்கிட்டு என்னை பெரிய குளம் பக்கம் அனுப்பிச்சி வச்சுட்டாரு. அது ஒரு லட்சம் ஓட்டுக்கிட்ட தான் வாங்க முடிஞ்சது. அந்த ஒரு ஒரு சென்டிமெண்ட்டாக, அதுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழில், பிரகாசம் டிஸ்ட்ரிக்கு ஓங்கோல் வட்டம் சிறுமுகாபாளையத்திலிருந்து வந்தீங்க. தட்சிணாமூர்த்தி உங்கள் கருணாநிதி அவர்கள் பேர். பஞ்சமலைக்கு வந்தீங்க. நான் ஒரு தெலுங்க, தெலுங்கு என் தாய்மொழி அப்படின்னு சொல்லுங்களேன். ஏன் நீ திராவிடம்? அது அண்ணா இருந்த வரைக்கும் அந்த திராவிடம் ஓகே, பெரியார் எல்லாம் ஆரம்பிச்ச வரைக்கும் ஓகே, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. லட்சக்கணக்கான மக்களை பலி கொடுத்து தான் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் செத்து மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கு. அதெல்லாம் நான் மறுக்கலை. எழுபது வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மக்களை குடி குடின்னு குடிக்கு அடிமையாகி இந்த சின்ன பசங்க காவலர்களை பிடிச்சி தூக்கிட்டு போறதுக்கு ரெடியா இருக்காங்க. எல்லாம் அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ் பெண்டிங்ல இருக்கு. நான் படித்தார்ந்த சமூகத்தை கேட்கிறேன், இங்கே பத்திரிகையாளர்கள் இருக்கீங்க. சொமோட்டோன்னு போட்டு இப்போ ஒரு கூடாது, தடுத்தா சிங்களவனை போட்டு தரணும். தமிழ் வீரர்கள், தமிழ் படித்த தமிழ் ராணுவ வீரர்களால் ரோந்து படகுகள் இருக்கணும்.
தலை நிமிர்ந்து வாழணும். அந்த ஆள் இருபத்தாறு பேரை சுட்டு தரனா ஒன்று ஏன்னு கேட்க கேள்வி கேள்வி இல்லை. எல்லா இடத்துலையும் ஒதுக்கப்படுறோம். அந்த பக்கம் முல்லை பெரியாறு, இந்த பக்கம் பாலாறு, எல்லாத்துலையும் அணை கட்டிக்கிட்டு அணை கட்டிக்கிட்டு ரோட்டில் பண்ணுறான். இல்லை இந்த மாதிரி ஒன்று இருந்துக்கிட்டு நாங்கள் ஆக இப்படியாக ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் இனிமேல் நாங்கள் விட மாட்டோம். எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, நாங்கள் தேர்தல் வரைக்கும் யார் கூட கூட்டணி வைக்கலாம். நீங்கள் அன்றே சொன்னேன், முல்லை கொடி படருவதாக இருந்தால் இவிஎம் மிஷினை உடைத்தெறி.
மிஷினை உடைத்தெறி.
சொல்லுங்க.
தேர்தல் நடத்து, தேர்தல் நடத்து, வாக்கு சீட்டில் தேர்தல் நடத்து. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. ஓட்டு மிஷின் எனும் பெயரில் மக்களை ஏமாற்றாதே.
All for each, each for all. இந்த தொடர்ந்து பதவியில் இருக்கிறவங்களெல்லாம் இருக்கக்கூடாது. குடும்ப அரசியல் பரம்பரை ஆண்டுட்டு இருக்கிறவங்களாம் இருக்கக்கூடாது. யார் வேணாலும் நாட்டை ஆளுங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பிரித்து வேட்பாளரை அப்படி நிற்க வைங்க. அந்தந்த தொகுதியில் அதிக பணம் கொடுக்குறவனை நிற்க வைக்கக்கூடாது. அதிக செல்வாக்கு வாங்கினா ஏழை பாழைகளை தான் நிற்க வைக்கணும். சொத்தின் மீது ஆசை இல்லாதவரை நிற்க வைக்கணும். இந்த மாதிரி எங்கள் கோரிக்கைகளில் இருக்கும். புதிய ஒரு ஜன அதுக்கு யார் காரணம்? யார் யார் காரணம் சார்? போறீங்கல்ல ரோட்ல ஹெல்மெட் இல்லைன்ட்டு பிடிக்கிறாங்கல்ல. இப்ப சண்டே எந்த நாள் ஒரு ஏதோ பொண்டாட்டி கூட்டு போவான், லவரை கூட்டு போறான், தங்கச்சி கூட்டு போறான். ஒரு பேர் காலையில போவாங்க, ஐ இந்த பார் இந்த பார் எடு சாவி எடு கொண்டா. காவலர்கள் பாவம், அவங்களுக்கு மேல உள்ளவங்க அழுத்தம். இப்ப போற ரோட்ல மடக்கிறாங்கல்ல, ரோட்ல ஒரு ஹெல்மெட் இல்லைன்னு பிடிச்சி கேஸ் போட்டு சாதாரண மக்களை மடக்கிறீங்கள, ஒரே நாள்ல மடக்க தெரியுதுல்ல. ஒரே ஆர்டர் போட்டு இந்த மது விலக்கு, இந்த போதை, கஞ்சா ஒரே ஆர்டர்ல ஒரே நாள் நிப்பாட்ட முடியாதா? நிப்பாட்ட முடியுமா முடியாதா? அப்புறம் என்ன ஒரு வெங்காயத்துக்கு ஆட்சியில் இருக்கீங்க, தண்ணி கொடுப்பா. அவமானமா இருக்கு, மானம் போகுது இல்லையா? ஏன் இது இப்பதான் சாட்டையை சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய இருக்கு. அவன்கிட்ட என்னடா எல்லாம் பொட்டியில ஓட்டை போட்டுட்டு எலெக்ஷன் நடக்கிற மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வர்றான். நம்மளும் இந்த நாயர் கட்டியில டீ போடுவாங்கல்ல, டீ டூ வீலரில் போனால் பிடிக்கிற உடனே கேஸ் போட முடியுது. அதே மாதிரி கஞ்சா விற்கிறவனுக்கு ஒரே ஆள். ஏன்னா அரசாங்கம் சாராயம் விற்கிது, இவன் அவனால் முடிஞ்ச கஞ்சா விற்கிறான். வேலை வாய்ப்பு இல்லை. இருபத்தஞ்சு எண்பது வருஷமா ஆட்சியில் இருக்காங்க. அவர் அஞ்சு வருஷம் ஆண்டாரு, இவர் ரெண்டு தடவை ஆண்டாரு, மறுபடியும் ஆள வர்றாரு இல்லையா? ராஜராஜ சோழன் கூட ரெண்டு தலைமுறை தான் ஆண்டான். இவங்க தாத்தா, பேரன், பாட்டன், பூட்டு, தங்கச்சி, மருமகன், மகன் ஆண்டுகிட்டு இருக்காங்க. நீங்க ஆளுங்க. பத்து லட்சம் கோடி, இருபது லட்சம் கோடின்னு ஏகப்பட்ட சொத்து இந்தியாவின் இல்லை, ஆசியாவின் இல்லை, உலகத்துல முதல் பணக்காரரா இருந்துகிட்டு எங்க மக்களை பிச்சைக்காரர்களா வச்சிருக்கீங்க, பிச்சைக்காரர்களா வச்சிருக்கீங்க. அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. மீனவன் இன்னைக்கு பேப்பர்ல ராமநாதபுரம் மீனவர்கள் கைது, அவமானப்படுத்துறானா இல்லையா? தண்ணி விடுப்பா. மத்தியானம் மோர் குடிச்சேன்.